வணக்கம். பாமக பிரச்சனை தீர்ந்தது. டாக்டர் ராமதாஸ் கூடாரம் காலி, தெரித்து ஓடிய அல்லக்கைகள். இதை தான் விரிவாக பேச போகிறோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அன்புமணி ராமதாஸ் கிட்ட கூட்டணி வச்சுட்டாரு. ராமதாஸ் ஏதாவது குடைச்சல் கொடுப்பாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ராமதாஸ் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் அன்புமணியை வலுப்படுத்துகிறது. டாக்டர் ராமதாஸிடம் இருக்கக்கூடிய அல்லக்கைகள் விலகி செல்வதற்கான வழி பிறக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ராமதாஸ் மீது நம்பிக்கை இழந்து அன்புமணி பக்கம் நிறைய பேர் நகர்வதற்கான வழியாகவே அது போதுங்க. அப்படிதான் நேத்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தவறான முடிவெடுத்தாரு. அந்த முடிவை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்க தப்பு பண்ணார்? ஏன்னா அங்கிருந்து அவருக்கு சறுக்கலானது தொடங்கிச்சு. முதல் தவறு, அவரால் இந்த வயசுல ஆக்டிவா அரசியல் பண்ண முடியாது, ஆக்ரோஷமாகவும் பண்ண முடியாது. அடுத்தவரை நம்பி தான் அரசியல் பண்ண முடியும். வயது ஒத்துக்காது, பயாலஜிக்கல் பிரச்சனை ஏற்படும். இவ்வளவும் இருக்கின்ற பொழுது நாம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பிள்ளைய நம்புறதா இல்ல அடுத்த அல்ல கையில நம்புறதா அப்படின்னு முடிவெடுப்பதிலே அவரு திணறிட்டார். குடும்ப பிரச்சனைய கட்சி பிரச்சனையாக கூட இருக்கக்கூடிய அல்ல கைகள் மாத்தினாங்க. எப்படி நான் தலைவராக இருக்கும் போது அன்புமணி அவர்களை தலைவராக போடலாம், அந்த கிழப்பையன் அவன் குடும்பம் மட்டும்தான் கட்சியில் இருக்கணுமா, அப்ப நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கவே இல்லையா அப்படின்னு சிந்திச்சான் பாருங்க ஜி கே மணி. அங்கிருந்து தொடங்கிச்சு அழிவு. அதுல தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்த முடிவு தவறா போச்சு. முதல் முடிவு அடுத்தவனை நம்பி அரசியல் களத்துல காய் நகர்த்தல் செய்தது. ரெண்டாவது தவறு, அன்புமணி ராமதாஸ பாமகவுடைய தலைவர் பதவியிலிருந்து நீக்கணும், நானே தலைவர் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தார் பாருங்க. அதையும் முறையா செய்யல பாருங்க. அதுதான் ரெண்டாவது தப்பு. ஒரு செயற்குழுவை கூட்டி பொதுக்குழுவை கூட்டி அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா செயல் தலைவராக இருப்பாரு, நான் தலைவராக இருப்பேன். வயதாகி போய்விட்டது. அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக இருந்தாருன்னு வச்சுங்களேன், ஓடி ஆடி வேலை பார்ப்பாரு, எல்லாரையும் ஒருங்கிணைப்பாரு, பல இளைஞர்களை இழுப்பாரு. அதனால அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் செயல் தலைவர், நான் வந்து தலைவர். ஏன் திடீர்னு தலைவர் ஆகணும்னு கேட்டீங்கன்னா, கட்சிக்குள்ள சில அதிருப்திகள் இருக்கிறது, அவற்றை நான் அன்புமணி ராமதாஸ் கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதனால தலைவர் பதவி நான் எடுத்துக்கலான்னு இருக்கணும்பா, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக மல்லு கட்டாம ஆரோக்கியமாக செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி தலைவர் பதவியை தானே எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், பிளவும் வந்திருக்காது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியும் அடைந்திருக்க மாட்டாரு. இந்த அல்லக்கைகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு ஆட்டம் போட்டிருக்காது. இன்னைக்கு டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் வயதுல மூத்த அரசியல் தலைவர், ரெண்டாவது, அதையெல்லாம் தாண்டி அனுபவசாலி, அது மட்டும் இல்ல ஒரு சமூகத்துக்கான தலைவர், தமிழகத்திலே பெரும் சமூகம், அந்த சமூகத்தினுடைய ஒரு தலைவராக இருக்கிறாரு. இவ்வளவும் இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் டாக்டர் ராமதாஸை கூப்பிட்டு யாரும் கூட்டணி பேசல. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் டாக்டர் ராமதாஸ அதிமுகவும் கூப்பிடல, பாஜகவும் கூப்பிடல, திமுகவும் கூப்பிடல, தவேகா கூட கூப்பிடல. தவேகாவுடைய கூட்டணியை நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விரும்பல. அவர் விரும்புவது அதிமுக கூட்டணி மட்டும்தான். பாஜக கூட போறது கூட அவர் விருப்பம் இல்லை, திமுக கூட போறது கூட விருப்பம் இல்லை. ஏன்னா திமுக தான் செய்ய வேண்டியதை இந்த ஆட்சியில செய்யல. செய்யாதவங்கிட்ட போய் நம்ம டாக்டர் ராமதாஸ் கூட்டணி வச்சாருன்னா கண்டிப்பா வன்னியர்கள் எவனும் டாக்டர் ராமதாஸுக்கு ஆதரவாக நிக்க மாட்டான், ஓட்டும் போட மாட்டான். அதனால அதிமுக அரவணைக்கலன்னா பாஜக, பாஜகவும் அரவணைக்கலன்னா அதுக்கப்புறம் தான் திமுக. அதனால இவ்வளோ பெரிய அனுபவசாலியா இருந்தாலும் கூட்டணிக்கு கூட யாரும் அழைக்காததுக்கு காரணம் அடுத்துன நம்பி பெத்த புள்ளைய கட்சி விட்டு நீக்கினது தான். அதுல இன்னொரு முட்டாள்தனம் தெரியுமா? முறையாக யாரை அணுகணுமோ அவரை அணுகுவதே கிடையாது. நேத்து கூட ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றாரு. யாருக்கு எழுதியிருக்காரு தெரியுமா கடிதம்? தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்கிறார். குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணுமா அன்புமணி ராமதாஸ் மீது தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுறார். டாக்டர் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு கொஞ்சம் கூடமா தெரியாது. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டு அதே தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுனா தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேல யோசிக்க மாட்டாங்க. இந்த கிழ பையனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இது பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகாரம் இல்லாத கட்சி. அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சியா இருந்தா தேர்தல் ஆணையத்துக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாலோ இல்ல கட்சி ரெண்டா போச்சு என்று தங்களுடைய பலம் என்ன என்று சொல்லிட்டு பலத்துக்கான ஆவணங்களை கொடுத்தாங்கன்னா அந்த கட்சியுடைய செயல்பாடுகளும் யாரிடம் பலம் இருக்குது என்று அவங்க பரிசோதித்து கட்சியும் சின்னத்தையும் யார்கிட்ட கொடுக்கலாம், யாரு சட்டவிரோதமா கட்சியை கைப்பற்றி வச்சிருக்காங்க, அந்த மாதிரி நடவடிக்கையில இறங்குவாங்க. ஆனா பாமக பதிவு செய்யப்பட்ட கட்சி தானே கண்டி, அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது. இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமாக சின்னத்தை பயன்படுத்துகின்றாராம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வைப்பது. கட்சியும் சட்டவிரோதமாக கைப்பற்றி இருக்கின்றாராம், சட்டவிரோதமாக கூட்டணி பேசுகின்றாராம். அதனால அன்புமணி ராமதாஸ் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுங்கப்பா. தேர்தல் ஆணையத்தையே வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி இருக்கின்றாரு, போர்ஜரியான ஆவணங்களை கொடுத்து தலைவர் ஆயிருக்கிறாரு. ஆனால் தயவு செய்து டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் தான் இந்த டிசம்பர் மாசம் பதினேழாம் தேதி செயற்குழு பொதுக்குழு எல்லாம் கூட்டி தலைவர் ஆயிருக்கிறேன். நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதான் கட்சி முடிவு. அது மட்டும் இல்ல, கூட்டணி பேசுறதுக்கு எங்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது. ஆனா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிட்ட கூட்டணி பேசுறது தப்புப்பா, நான் தான்பா அதிமுக கிட்ட கூட்டணி பேசணும், எப்படிப்பா அவர் போய் பேசலாம், அதிமுகவை ஏமாத்திருக்காருப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கூடமா தெரியாது.
குற்றவியல் நடைமுறை சட்டம் என்னன்னு சொல்லுதுன்னு தெரியாதா? இல்ல குற்றவியல் நடவடிக்கையானது நீதிமன்றம் எடுக்கும், காவல்துறை எடுக்கும், அங்கெல்லாம் நாடாம எதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்கிறாரு? அதனால நம்ம டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் போகின்ற பாதை சரி கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம அன்புமணி ராமதாசுடைய தலைவர் பதவி முடிகின்ற தருணத்துல டாக்டர் ராமதாஸே வந்து பாத்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழுவானது டிசம்பர் மாசம் தான் நடத்துவோம், அப்ப டிசம்பர் மாசம் பார்த்துக்கலாம் செயற்குழு பொதுக்குழுல யார் தலைவர் என்றெல்லாம். ஆனா அது வரைக்கும் அன்புமணி ராமதாஸே வந்து பாத்தீங்கன்னா தலைவராக தொடரட்டும் அப்படின்னு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இல்லாத பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடர்வதற்கான எல்லா ஆவணங்களிலும் கட்சி நிறுவனர் என்ற அடிப்படையில் கையெழுத்து போட்டார். அதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வச்சிருந்தாரு. அவருடைய பதவி காலம் முடிகின்ற தருணத்துல மகாபலிபுரத்துல செயற்குழு பொதுக்குழு கூட்டினாரு. உடனடியாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவராக எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது போட்ட கடிதத்தை ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் பாமகவுடைய அலுவலகத்தை டி நகர்ல அன்புமணி வீட்டுக்கே மாத்திட்டார். அதனால தேர்தல் ஆணையமானது அவங்களுக்கு கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில பாமகவுடைய அலுவலகம் டி நகர்ல இருக்குது, அந்த டி நகரிலிருந்து செயல்படுகின்ற கட்சி தான் பாமக, அந்த கட்சிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தலைவர், அவருக்கு தான் வந்து மாம்பழம் அப்படின்னு அறிவிச்சு விட்டது. டாக்டர் ராமதாஸே வந்து புள்ளைக்கும் தனக்கும் சண்டை வரும் என்று நினைக்காத காலத்துல எல்லா ஆவணங்களிலும் கையெழுத்து போட்டிருக்கின்றார். அதனால ஒரிஜினல் ஆவணங்களை கொடுத்து தான் தலைவர் பதவியை கைப்பற்றி இருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தேர்தல் முடிஞ்சு ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் அன்புமணி தான் தலைவராக தொடருவார் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்களே ரெக்கமெண்ட் பண்ணி கையெழுத்து போட்ட ஆவணங்களை எதுவுமே கொடுத்துருக்காங்க. அதனால்தான் தேர்தல் ஆணையமானது டெல்லி ஹைகோர்ட்டில் கட்சியை சட்டவிரோதமாக கைப்பற்றி கொண்டாரு, நான் தான் தலைவர், அவர் நடத்தின செயற்குழு பொதுக்குழு செல்லாது அப்படின்னு கேஸ் போட்டாரு ராமதாஸ். ஆனா டெல்லி உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லி பிடிச்சு, கட்சி யாருக்கு என்ற பிரச்சனையானது நீங்க உரிமையல் நீதிமன்றத்தில் போய் பாத்துக்குங்க, டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை கேட்டாங்க டெல்லி உயர்நீதிமன்றம், இப்ப யார்கிட்ட கட்சி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. எங்க கிட்ட ஆவணங்களின் படி கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது, அலுவலகமும் டி நகர்ல இருக்கிறது தான். அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்க மாறல. ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் கொடுத்த ஆவணங்கள் தவறு, எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் தான் சரி, நான் தான் தலைவர் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்புமணி ராமதாச தலைவராக அங்கீகரித்ததை தேர்தல் ஆணையமானது ரத்து பண்ணவே இல்லை. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கும் கட்சியுடைய தலைவராக இருக்கிறாரு, அலுவலகமும் அவருடைய வீடு தான், சின்னமும் அவருக்கு தான் என்பது தேர்தல் ஆணையமானது உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனா இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கடிதம் எழுதி, ஏம்பா எல்லாவற்றையும் போர்ஜரியா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர் கைப்பற்றி கொண்டார். அதனால குற்றவியல் நடவடிக்கையை அன்புமணி ராமதாஸ் மீது எடுக்கணும்பா அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கின்றார். தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய உள்துறை செயலாளருக்கும் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழக டிஜிபி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடிதத்தை எழுதியிருக்கின்றார். ஆனா டெல்லி உயர்நீதிமன்றமானது யார்கிட்ட கை காட்டுச்சு? உரிமையல் நீதிமன்றத்துக்கு போங்க. அன்புமணி ராமதாஸ் கட்சியை சட்டவிரோதமாக கைப்பற்றி விட்டார் என்றால் நீங்க நேரா உரிமையல் நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்னாங்க. இப்போ ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, கட்சி சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது, கரவேட்டி கட்டக்கூடாது, கட்சி அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது, என் பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி செஞ்ச மாதிரி செய்யணும். எடப்பாடி பழனிசாமி நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டிருந்தார். செயற்குழு பொதுக்குழு மூலமாக கட்சி விட்டு நீக்கினவர் அதிமுக என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, தடை விதிக்கிறாங்க. நீதிமன்றத்தை நாடினாங்க. நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி தந்த ஆவணங்கள்லாம் பார்த்துட்டு பன்னீர்செல்வம் இனிமே நீ அதிமுக அடையாளங்களை ஒண்ணு கூட பயன்படுத்தக்கூடாது, கார்ல கொடி கூட இருக்கக்கூடாது அப்படின்னு அதிரடியாக தடை விதிச்சுட்டாங்க. அதனால்தான் அதிமுக உரிமை மீட்பு இயக்கமாக இருந்ததை இப்ப கழகமாக மாத்தி இப்போ யார்கிட்ட கூட்டணி வைப்பாருன்னு தெரியல, நம்ம பன்னீர்செல்வம். அந்த மாதிரி நம்ம அன்புமணி ராமதாஸை முடக்க வேண்டும் என்றால் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். ஒண்ணு, கட்சி எனக்கு தான் சொந்தம் என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்னார்னா உரிமையல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். இல்ல கட்சி அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்றால் தடை வாங்குவதற்காக நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். ஆனா இவரு காவல்துறைக்கு போறாரு. காவல்துறை வந்து என்ன பண்ணும்? உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை காவல்துறை எப்படி தலையிடும்? இல்ல காவல்துறைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை செயலாளர், அவர் எப்படி தலையிடுவாரு? அதே தேர்தல் ஆணையமானது குற்றவியல் நடவடிக்கைக்கு அது என்ன ஆக்ஷன் எடுக்கும்? நீ கடிதம் எழுதிட்டா போதுமா? என்ன ஒண்ணு, ஏங்க இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, தேர்தல் ஆணையமானது தலையிட வேண்டும் என்று நீங்க கடிதம் எழுதினீங்களா அப்படின்னு ஒருவேளை உரிமையல் நீதிமன்றத்தில் கேட்டாங்கன்னா, ஆமாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பல முறை கடிதம் எழுதி நிவாரணம் கேட்டோம், அவங்க நிவாரணம் கொடுக்கல, அதற்கு பிறகுதாங்க உரிமையல் நீதிமன்றத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்றதுக்கு வேண்டுமானால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நேற்று எழுதின கடிதமானது பயன்படும். மற்றபடி அன்புமணி ராமதாச எந்த விதத்திலும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எழுதின கடிதமானது கட்டுப்படுத்தாது. அது மட்டும் கிடையாது, டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி தான் அப்படின்னு உறுதியா இருக்கிறார். எடப்பாடி நம்மளை அழைப்பார் என்று நினைக்கிறார். ஏன்னா அன்புமணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல, ஆனா ராமதாஸ் எடப்பாடியை ஏத்துக்கிட்டார். அதனால எப்போதும் எடப்பாடி நம்மளை அழைப்பாரு, கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்றார். ஆனா ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் நான் பாருங்க, ஏற்கனவே நாங்க ரெண்டு பேரு எம்எல்ஏ இருக்கிறோம். அந்த ரெண்டு சீட்டுடன் வந்து நம்ம டாக்டர் ராமதாசுடைய மகள் இருக்காங்கல்ல செயல் தலைவர், அவங்களுக்கு ஒரு சீட்டு, மூணு சீட்டு கொடுத்தா கூட போதும், நாம திமுகவுக்கு போயிடலாம் அப்படின்னு ஜி கே மணி வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட பேசிட்டு இருக்கிறார். ஆனா டாக்டர் ராமதாஸுக்கு அங்க போறதுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் கூட்டணிக்கு வரலன்னு வச்சுங்களேன், நம்ம ஜி கே மணியும் அருணும் எடப்பாடியார் கூட்டணிக்கு நம்ம டாக்டர் ராமதாஸ் மீண்டும் போனார்னு வச்சுங்களேன், அன்புமணி அங்க இருப்பார். எப்படி சகிச்சுக்கிட்டு ஒரே கூட்டணியில் இருப்பது? அதனால அருளும் ஜி கே மணியும் திமுகவுக்கு தாவி இப்ப எந்த தொகுதியில எல்லாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அந்த தொகுதியை திமுக கொடுக்க சொல்லி டிஎம்கே சின்னத்திலே நிக்க போறாங்க. அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. ராமதாசனுடைய நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் பிடிக்கவே இல்லை. ஆனா என்ன ஒண்ணு, அப்பனுக்கும் மகனுக்கும் செத்தா கூட இனிமே செட் ஆகாத அளவுக்கு கட்சிக்கு சூனி வச்சுட்டு போனோம் அப்படின்றதுக்காக திமுக பக்கம் பேசிக்கிட்டே ஜி கே மணி இப்போ டாக்டர் ராமதாச திமுக பக்கம் அழைக்கிறார். ஆனா ராமதாஸ் வர்ற மாதிரி தெரியல. இப்ப கூட பாருங்க, ராமதாஸ் என்ன சொல்றாரு, அதிமுகவுடன் அன்புமணி பேசுறது தப்புன்னு தான் சொல்றாரு கண்டி, அதிமுகவுக்கு ஏன் போன அப்படின்னு கேட்கல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு டிக்கெட் அடிச்சிட்டார். ஆனா அன்புமணி பேசுனதுதான் தப்பு. ஆனா ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசாத்தி ராசன், நம்ம எம்எல்ஏவா இருக்கும் போதே வாரி கொடுத்த மகராசன் ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு, அவரு கருணை கடலு, கை நிறைய பணம் கொடுத்தவர், பாமக உடைச்சோம். ஆனா அந்த விசுவாசத்தை படி நம்ம அந்த கட்சியில சேர்ந்து அந்த கட்சிக்கு தானே உழைக்கணும். அதனால ஜி கே மணியும் அருளும் அங்க போலான்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஜி கே மணியும் கூட இருக்கக்கூடிய அருளுடைய ஆதரவாளர்களும் திமுக போலான்னு புடிச்சு புடிச்சு தள்ளுறாங்க. ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோ முடிச்சுடுறேன். புதிய தலைமுறை புதிய தலைமுறை ஒரு டிவி இருக்குது. அந்த புதிய தலைமுறை டிவியில வந்து ஒரு செய்தியாளர் இருக்கார், அவர் பேர் கூட மறந்து போச்சு. அவரு டாக்டர் ராமதாஸ் கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றார். ஐயா, நீங்க எந்த கூட்டணிக்கு போக போறீங்க அப்படின்னு. திமுக கூட்டணிக்கா போக போறீங்க, நீங்க ரெண்டு விரல் காட்டுனீங்க, ஒரு விரல் அதிமுக போயிடுச்சு, இன்னொரு விரல் இருக்குது, அது திமுக தானே போனோம், திமுக தானே போக போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. பால வெற்றிவேல் அந்த செய்தியாளர் பேர். அதுக்கு ராமதாஸ் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ரெண்டு இதுல ஒண்ணு தொடுங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க யாரும் தொடல செய்தியாளர்கள். ஏம்பா உன் விருப்பம் திமுக போனோமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஐயா, நீங்க திமுக போனா தானே நல்லது அப்படின்னு பால வெற்றிவேல் என்ற புதிய தலைமுறைக்குடைய செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு திமுகவுக்கு ப்ரொமோஷன் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விரல காட்டினது ரெட்டலை, நான் அங்கதான் போக போறேன். மாம்பழ சின்னத்துல அன்புமணி நின்னார்னா நான் ரெட்டலையிலே நின்னுடுவேன், எத்தனை எம்எல்ஏவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதியா இருக்கின்றார். ஆனா ஊடகமும் அங்கதான் புடிச்சு தள்ளுது. ஜி கே மணியும் ராமதாஸ் அங்கதான் புடிச்சு தள்ளுறாங்க, அருளும் அங்கதான் புடிச்சு தள்ளுறாரு. ஏன்னா அங்க அன்புமணி இருப்பதனால அங்க போய் பிரச்சாரம் பண்ண முடியாது, ஒன்னா இருக்க முடியாதனால அங்க போறாரு அருள். ஆனா ஜி கே மணி திமுக விசுவாசத்தினால அங்க போறார். சோ ஆனா டாக்டர் ராமதாஸ் ஒத்து வரல.
அதனால விருப்ப மனு கொடுத்ததிலிருந்து டாக்டர் ராமதாஸை வந்து ஜி கே மணியும் அருளும் பார்க்கவே இல்லையாம். சோ விரக்தியில் இருக்கின்றாராம். என்னடா கட்சியை உடச்சிட்டானுங்க, புள்ளையும் எதிரி ஆக்கிட்டானுங்க, ஆனா விருப்பமணி வாங்கினதுல இருந்து இந்த நாலு நாளா எவனுமே கிட்ட வரலையாடா, என்ன பண்றது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனிமையில தவிக்கின்றாராம். எண்பத்தி எட்டு வயது கொண்ட ஒரு மனிதர் வந்து அடுத்தவனை நம்பி அரசியல் களத்தை கால் பதிக்கலாமா? அடுத்தவன் சரியான வழி காட்டுவானா? அதனால தவறான வழி போய் சிக்கி செதறி இன்னைக்கு அன்புமணிக்கு இணையாக அரசியல் பண்ண முடியாத காரணத்தினால பாமக பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அன்புமணி பின்னாடி போயிட்டாங்க. ஏன்னா தெளிவில்லாம இருக்கிறார் இன்னும் கூட டாக்டர் ராமதாஸ். அதனால எனக்கு தெரிந்து ஒரு புதிய குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக ஜி கே மணியும் அருளும் நம்ம டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருந்து சாவி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பாமகவில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. தேர்தல் ஆணையத்துக்கு எப்போது கடிதம் எழுதினாரோ, தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு தெரியாம தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்றாரோ, அப்போதே வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் பாமக கைப்பற்றுகின்ற விஷயத்துல கரை சேர மாட்டாரு, கைப்பற்றவும் மாட்டாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாமக கைப்பற்றுறது கைப்பற்றுறது என்னுடைய கருத்தை நான் இங்க வச்சிருக்கிறேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் பாமக பிரச்சனை ஒழிந்தது. கலகம் பண்றவன் எந்த கட்சியில தான் இல்லை, எல்லா கட்சியிலும் உட்கட்சி பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி தான் பாமகலையும் ஒரு உட்கட்சி பிரச்சனை இருப்பது போல நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.